வெற்றி சக்தி சீரியலில் எனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப கலக்கலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நீதிமணியும் புஷ்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது நமக்கு தான் மொதல் மரியாதை வந்து கொடுப்பாங்க. பூஜை எப்படி இருந்தாலும் பேரில் நம்ம பேர் தானே ஃபஸ்ட்டு செகண்டில் எழுதியிருப்பாங்க. ரொம்ப கௌரவமாக இருக்க போதில்லை. ஆமாங்க்கா இதுதான் நடக்க போகுதுன்னு சங்கிலியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து விவசாயி பேரை வந்து சொல்கிறாங்க. நம்ம கலெக்டர் அம்மா ஒன்றும் சந்தோஷப்படுறாங்க. விவசாயிங்களாம் பேருங்களாம் வந்து கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இந்த லிஸ்ட்டில் நம்ம பேர்லாம் எழுதவே இல்லையே, ஃபுல்லாக பணக்காரவங்க வசதியானவங்களுக்கு தானே வந்து புடவை இதெல்லாம் கொடுக்கலான் இருந்தோம், எல்லா புடவையும் காஸ்ட்லியான புடவையாச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ரங்கநாயம்மா, ஆமாத்த நம்ம ரெடி பண்ண சுமங்கலியெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரிலன்னு வெற்றி வந்து பவுன்சர் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்கள வச்சு அவங்கள எல்லாரையும் தூக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ளே அவ்வளோ நகை வச்சுருக்கீங்க, கழுத்துலேயே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து 50-50 பவுன் வந்து போட்டிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பட்டு புடவையெல்லாம் நீங்கள் தான் வாங்கிட்டு போகணுமா? எங்கள் முதலாளி சொல்லிட்டாங்க, இங்கேருந்து நவுந்திங்கன்னு வச்சுங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அவங்களாம் உட்காந்துக்கிட்டு லைட்டாக வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எங்களை விட்டுருங்க, சத்தியமாக உங்களை விட மாட்டோம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லாதவங்களுக்கு பணத்தை வந்து கொடுத்து புடவை கொடுத்தாலும் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் வாங்கி என்ன சாதிக்க போகிறீங்க? உங்களெல்லாம் கேட்க ஆள் இல்லையான்னு சொல்லி அந்த பவுன்சர்லாம் வந்து கரெக்டாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த விவசாய அம்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி எடுத்தோன்னே வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்கள் கௌரவமும் சரி உங்கள் மனசும் சரி ரொம்பவே பெருசாக தான் இருக்குங்கிற மாதிரி கலெக்டர் அம்மா வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. எங்கள் அத்தைக்கு யார் யாருக்கு கொடுக்கணும்னு தெரியாதா? அவங்க தான் பஞ்சாயத்து தலைவராச்சே. ஆமாம் இல்லை, அவங்களுக்கு தான் எதை எப்போ செய்யணும்னு கரெக்டாக தெரியும்ல அப்படின்னு சொல்லி கலெக்டர் அம்மாவும் பேசுகிறாங்க. அது மாதிரி கடுமையான உழைப்பாளிங்க எல்லாரோட பேரையும் சொல்லி சொல்லி அது மாதிரி ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே கௌரவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பர்மா, நீங்கள் கலக்கிட்டீங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி வந்து சக்தி தான் ஐடியா கொடுத்துருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். லிஸ்ட்டு ஏற்பாடு பண்ணதே சக்தி தான் அப்படின்னு சொல்லி பூஜா வந்து மனசில் கேவலமாக வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் வந்து புடவையெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்னும் 2 ஜோடிக்கு மட்டும் தான் தரணும். இந்த பேரை படித்தா நீங்களே வந்து சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க கலெக்டர் அம்மா. யார்? உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் தான் அப்படின்னு சொன்னா, என்னது சரண்யாவா? சரண்யா எங்கே இருக்காளா? சரண்யாவை தான் நம்ம போக சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, என்னம்மா சரண்யா எங்கே இருக்காங்கன்னு சொல்லும்போது அவளுக்கு தலைவலி, அதனால தான் வந்து வெளியில் எங்கே போயிருக்காங்கன்னு பூஜா வந்து என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்லேயே இல்லைன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பூஜா, என்னது தலைவலியா? மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க? மாப்பிள்ளை வரப்போ வந்து ஃபோன் அடித்தோம், கார் ரிப்பேர் ஆயிடுச்சான், அதான் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ ஃபங்க்ஷனை வந்து கிராண்டாக வந்து பண்ணுறீங்க, பொண்ணு மாப்பிள்ளை பேர் ஒரு பக்கம் சக்தி வெற்றி ஃபோட்டோ எல்லாத்தையும் போட்டு தானே வந்து பத்திரிக்கை வந்து அடிச்சிருந்தீங்க, அப்படியே அடிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பத்திரிக்கையை பார்க்கலையா? ஓகே, இவ்வளோ சூப்பராக கிராண்டியராக வந்து பண்ணிட்டு பத்திரிக்கை கூட பார்க்காம இருக்கீங்க, கல்யாண பத்திரிக்கை ஒன்று கொடுங்கன்னு சொன்னேன். ரங்கநாயகமா திறந்து பார்க்குறாங்க. அப்படியே ஆச்சரியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேடம், எங்கள் அம்மாவுக்கு வந்து எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியும், ஆனால் வெளியில் வந்து காட்டிக்க மாட்டாங்க. இன்னொன்று செய்யக்கூடிய கடமையெல்லாம் அவங்க கைக்கே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வாவ் சூப்பர், உங்கள் அத்தை வந்து உண்மையிலே கிரேட்டு தான் அப்படின்னு சொல்லி கலெக்டர் அம்மா பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து அசோக் அண்ணனும் மீனாட்சியும் வீட்டில் தான் இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க, போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாசா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். மேடம் ஒரு சின்ன வந்து ரெக்வஸ்ட்டு இருந்தாலும் கேட்கறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. இதை வந்து ரெங்கநாயம்மா அவங்க கையால் கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆமாம், பொண்ணை பெற்றவங்க அவங்க கையால் தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்களே, அதுவும் சுமங்கலி பூஜை வந்து அவங்க பொண்ணுக்காக தானே செய்யறதுன்னு சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு ஏறி வராங்க. அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க ரெங்கநாய அம்மாவும் முருகனும். ஆசீர்வாதம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சக்தி அடுத்தது கடைசியான இருக்கிற புடவை யார் கொடுப்பாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியும். உனக்கு தானே கொடுப்பாங்க, உனக்கு தானே கொடுத்தாகணும். ஏன்னா இப்படிப்பட்ட மருவ கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா காரியத்தையும் வந்து இழுத்து போட்டு செய்யமா, என்னை ரொம்பவே புகழாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை மட்டும் மூடிக்கிட்டு வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல சக்தி. வேற லெவல் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவ்வளோ நேரம் இருந்த பூஜா திடீர்னு அந்த இடத்துல பூஜாவை மட்டும் காணும். இந்த புடவை யார் கொடுக்கணும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியணும். ரோஹித்துக்கும் பூஜாக்கும் சேர்ந்து தான் இந்த தாம்பூல தட்டில் இருக்கிற காஸ்ட்லியான புடவையை வந்து கொடுக்க போறேங்கிற மாதிரி ரங்கநாயம்மா யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பவுன்சர் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க பூஜாவை அவங்க ரூம்குள்ளேயே. டேய் நான் தானே உன்னை வர சொன்னேன், நீ என்ன வர சொல்லியிருக்கலாம், நீ தான் ஓசி சாப்பாடுன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சே, நீ என்னென்ன வேலை பார்த்தேன்னா அவங்க எல்லாம் சொன்னாங்க, நீ இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது, என்னையே லாக் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாத்திட்டு அப்படியே ரூம் கதவை தாப்ப போட்டுட்டு கீழே கொடுக்குன்னு ஓடி வந்துடுறாங்க பூஜா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கீழே ஓடி வந்தப்ப பூஜா வந்து நிற்கிறாங்க. கலெக்டர் மேடம் இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா தானே அவங்களுக்கு கௌரவமாக இருக்குன்னு சொல்லும்போது பூஜா கண்ணு முன்னாடியே வேறு வழியே இல்லைன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. வெற்றிக்கு சக்திக்கும் அந்த தட்டை ஒன்று ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து கீழே குனிச்சிடுறாங்க. அத்தை நீங்கள் ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் காலையிலே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லைன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிக்கிறாங்க. கலெக்டர் அம்மா போயிட்டாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு மேடம் மேடம் ஒரு சின்ன வந்து ரெக்வஸ்ட்டு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்க வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை ஃபோட்டோ எடுத்துக்கலாம், பூஜா நீ வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி அம்மாவும் துர்காவையும் கூப்பிட்றாங்க. ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. சரண்யா வந்து கேட்குறாங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, எதுக்கு வந்து பூஜாவெல்லாம் கூப்பிட்ற, இது காலகாலத்துக்கும் இருக்கிற ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்குறப்ப பூஜா வந்து நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லை, இந்த ஃபங்க்ஷன் நடக்கவும் பூஜாவும் ஒரு முக்கிய காரணம் இல்லை, நான் சொன்னது புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை காலத்துக்கும் அழியாது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா அந்த ஃபேமிலி ஃபோட்டோவில் அவளும் இருக்கிறது, பூஜா ரோஹித் நீங்களும் வந்துருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஸ்டேஜில் வந்து எல்லோரும் நிற்கிறாங்க. தினியனும் இன்னொரு ஃப்ரெண்டும் அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க ஸ்டேஜ் கீழேயே. ஃபோட்டோ வந்து வளைச்சு வளைச்சு எடுக்கிறாங்க. கலெக்டர் அம்மாவெல்லாம் கௌரவமாக வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. ரங்கநாயம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செம்மையாக வந்து கத்துறாங்க. சரண்யாங்கிற மாதிரி கத்துறாங்க. முன்னாடி வந்து சக்தி வந்து நிற்கிறாங்க. நான் தான் சொன்னேனே அத்தை எப்படி நடத்தி காட்டினேன்னு, இதெல்லாம் நீங்கள் நடத்தி காட்டியிருந்தா இது மாதிரிலாம் நான் செஞ்சிருப்பேனா, நீங்கள் நடத்த தவறிட்டீங்க, அதை நான் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிட்டேன், எப்படி இருக்கு, நான் கடைசி வரைக்கும் உங்கள் கௌரவத்தை காப்பாற்ற தான் வந்து போராடினேன், ஆனால் நீங்கள் என்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு உங்கள் கௌரவத்தை குறைச்சிக்க பார்த்தீங்க, உங்கள் வீட்டு மருமகளா உங்கள் கௌரவத்தை நான் திருப்பி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், இது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜா பேச்சை கேட்டுட்டு நடந்த காரியெல்லாம் வெளியாளுங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா?
எனக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை. நான் நினச்சது நடக்காமல் போயிடுச்சு. நான் அப்பயும் சொன்னதான் இப்பயும் சொல்லுவேன். நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்தனா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன்னு. நீ வீட்டுக்குள்ளே வந்துட்ட, மரியாதையாக நீ போறியா இல்லை நான் போகணுமா? ஏய் போடி அப்படின்னு சொல்லி கையை தூக்கி ரங்கநாயகமா பேசுகிறாங்க. அத்தை என்னை வீட்டை விட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. எங்கள் அத்தையோட வார்த்தைக்கு தான் நான் பதுங்கி போகிறேன், பயந்துக்கிட்டு இல்லை. கூடிய சீக்கிரம் நீங்களே வந்து ஆர்த்தி தட்டை எடுத்துக்கிட்டு வாடி என் மருமகளேன்னு சொல்லி கூப்பிடாம நான் இங்கேருந்து ஓய மாட்டேன். கூடிய சீக்கிரம் வரேன் அத்தை, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே அப்படின்னு சவால் விட்டுட்டு அந்த இடத்துல வந்து சக்தி மட்டும் வெளில போகிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.